செல்போன், ஸ்மார்ட் போன் வர்றதற்கு இதுக்கு பல முன்னுக்கு இருக்கும். இப்போ நீங்க வந்து என்னண்டா இப்படி செல்ல பாக்குறீங்க, இதுதான் ஸ்மார்ட் போன், இப்படி தானே பாக்குறீங்க. இதுக்கு முன்னுக்கு எப்படி இருந்துச்சு? பட்டன் செல் இருக்கும். அதுக்கு முன்னுக்கு வலைக்கும் சலாம்
Landline phone.
ஆ landline phone இருக்கும். அந்த லேண்ட்லைன் போனுடைய கண்டுபிடிப்பு நடந்துச்சு பாத்தீங்களா, ஒரு ஆளிடமிருந்து இன்னொரு ஆளில் வந்து தொடர்பு கொள்றதுக்கு. அப்ப கண்டுபிடிச்ச அந்த நபர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, அவருடைய வாழ்க்கைக்கு சோதனையா இருக்கும்ல. எப்பயுமே நம்ம சோதனைய, ஒரு விஷயம் சோதனை நம்மளை பாதிச்சுன்னா அதை என்ன செய்வோம், பிறரிடம் சொல்லி காட்டுவோம்ல. அப்போ வந்து அவருடைய அவருடைய வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படுத்தின ஒரு பொண்ணுடைய பேர் தான் என்னது, ஹலோ. சரியா? அவர் இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சோன்னே என்னுடைய வாழ்க்கையுடைய சோதனையை வந்து என்னன்னா இந்த போ இந்த கண்டுபிடிப்புக்கு சோதனையா வந்து நான் சொல்லி காட்டுறேன்னு என்ன செஞ்சாரு, சொல்லி காமிச்சாரு. புரியுதா? புரியுதா புரியலையா? நம்ம புலம்புவோம்ல, நம்மளுக்கு ஒரு பாதிப்பு வந்தோடனேவா என்னடா இது நினைச்சு இந்த விஷயம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அவருக்கு சோதனையாக இருந்த ஒரு பொண்ணுடைய பேர் தான் என்னது, ஹலோ. அவர் வந்து தன்னுடைய கண்டுபிடிப்பை வந்து சோதனை செய்வதற்காக என்ன வார்த்தையை பயன்படுத்தினாரு, ஹலோன்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. அது அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் என்ன செஞ்சிருச்சு, பின்பற்றி வருது. ஏன் பயன்படுத்துறோம், எதுக்கு பயன்படுத்துறோம்னு தெரியாமலே என்ன செஞ்சிடறோம், பயன்படுத்துறோம். சரிங்களா? இது வந்து நார்மலானது. இதுல வந்து உண்ணுனே இது வந்து சும்மா சாதாரண விளக்கம், இதை வந்து என்னன்னா சீரியஸா எடுத்துக்கொள்ள கூடாது. ஹலோ அப்படின்ற வார்த்தையுடைய ஸ்பெல்லிங் என்ன,
H E L O.
H E L L O. சரியா? ஹெச் இ எல்எல்னா என்னது, ஹெல்னா என்னது, நரகம். ஹெல் பிளஸ் ஓ, ஓ வந்து எதுக்கு பயன்படுத்துவோம்?
நரகம்.
ஒரு ஆளை வந்து ஓ பீப்புள், அந்த மக்கள் கூட்டமே இங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்கல்ல.
ஆமாச்சி.
நீங்க இங்கிலீஷ் டெக்ஸ்ட் புக்ல வந்து என்னன்னா ஒரு சமூகத்தை கூப்பிடும் போது ஓ பீப்புள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஓ அப்படின்றது என்னது, ஒரு ஆளை குறிப்பிட்டு அழைப்பதற்கு பயன்படுத்துவது. அப்ப நரகத்தையும் ஆளை அணைப்பதையும் சேர்த்து அர்த்தம் பார்த்தா எப்படி வரும்? ஹெல் பிளஸ் ஓ நம்ம எப்படி அழைக்கிறோம், ஓ நரகவாதியே அப்படின்னு அழைக்கிறோம். இது சும்மா ஜாலிக்காக, சரியா? அதனால வந்து என்னன்னா இந்த வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடியவங்களை எல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, நரகவாதின்னு பத்துவா.